ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா தேங்காய் வச்சு ரொம்ப சூப்பரான சிம்பிளான சாஃப்டான தேங்காய் பால் புட்டிங் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முழு தேங்காய் ஒன்று எடுத்துட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்னாடி இருக்க ப்ரௌன் கலர் இல்லாமல் வெள்ளையாக இருக்க பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்து தேங்காய் பால் பிழிஞ்சுக்கலாம். இது போல் வடிகட்டி வச்சுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. மொத்தமாக நமக்கு 2 கப் தேங்காய் பால் தேவைப்படும். இதையும் இன்னொரு டைம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னொரு கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்செடுத்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. மொத்தமாக 2 கப் அளவு தேங்காய் பால் நமக்கு கிடைச்சிரும். அடுத்து இது கூடவே இனிப்புக்காக 1/2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடணும் நமக்கு. தேங்காய் பால் கூட சேர்ந்து 1 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இது போல் சின்ன பவுலில் 1/4 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டு அது கூடவே 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து செய்யும்போது தான் புட்டிங் நல்லா சாஃப்டாக வரும் நமக்கு. இதுக்கு ஜெல்லிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டுமே போதும். கலந்து வச்சுட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து நம்ம சேர்த்து வச்ச தேங்காய் பாலை நம்ம செய்ய போகிற பாத்திரத்தில் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும் போது தான் நல்லா கெட்டியாக ஆகி வரும் நமக்கு புட்டிங். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு வெந்து வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த புட்டிங் ரெசிபி நமக்கு. தேங்காய் பாலில் செய்கிறனால டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் ஆகும் இது செஞ்சு முடிக்கிறதுக்கு. இப்போ நல்லாவே கெட்டியாயிருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா ரொம்ப தெரிச்சு தெரிச்சு வரும். அதனால ஈஸியாக எல்லாருமே செஞ்சிடலாம் இந்த கோகனட் புட்டிங்கை. நீங்களும் ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள்.
கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் சரியான பதம் நமக்கு. அடுத்து ஒரு பவுலில் நெய்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம ரெடி பண்ணி வச்ச கோகனட் புட்டிங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. ஆற வச்சுட்டு 1 மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரீசரில் வைக்க தேவையில்ல. ஃப்ரிட்ஜில் வச்சோன்னே இது போல் நல்லா கெட்டியாகி வந்துடும். அப்படியே நல்லா டீமோல்ட் ஆகி வருது பாருங்கள். நமக்கு நெய்லாம் எதுவுமே சேர்க்காம தேங்காய் மட்டும் சேர்த்து தேங்காய் பால் எடுத்தது தான். இது போல் பிளேட்டில் டீமோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சில்வர் கப்பில் கூட இதை செஞ்சுக்கலாம், கண்ணாடி கப் தான் தேவையில்லை. அடுத்து இது போல் கத்தி வச்சு நமக்கு தேவையான ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் புட்டிங் நமக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் பாலில் செய்யறதுனால டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான தேங்காய் பால் புட்டிங் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.